வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கியாளர் சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவுசெய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கியாளர் சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை எங்களுடைய சேவைகளாகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கிறேன், பாருங்கள். இதுதாங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. தனி வீடுங்க இது. இது சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. அதனால் நீங்கள் அதை வாங்கினோடனே உடனடியாக நீங்கள் குடி போகலாம். எவ்வளோ பிரமாதமாக கட்டியிருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட் எலவேஷன்லாம் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. இதுதாங்க ரோடு விட்த்து, நல்ல டெவலப்பிங் ஏரியா. ஸோ இதில் நீங்கள் இப்போ நீங்கள் வாங்கி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அப்ரிசியேஷன் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா என்றைக்குமே கம்பேர் பண்ணும்போது டெவலப்டு ஏரியாஸை விட டெவலப்பிங் ஏரியாஸ் தான் வந்து ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துட்டு வரும். அதனுடைய லேண்ட் ப்ரைஸு இம்மீடியட்டாக கூட்டிகிட்டு வரும். அதனால் நீங்கள் இந்த ஏரியாவில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸு கூட நீங்கள் வாங்கி போடலாம். லேண்டு கண்டிப்பாக அப்ரிசியேஷன் ஆகும். வீடு ஏலத்துக்கு வந்திருக்குங்க. நிலப்பரப்பு எண்ணூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு எழுநூற்றி எண்பத்தி மூணு சதுரடி. கோவில்குப்பம், மணவாள நகர், எஸ்ஆர்ஓ சப்ரிஜிஸ்டர் ஆஃபீஸுங்க. திருவள்ளூரில் இருக்குங்க. சாவி வங்கியிடம் உள்ளது. ஏல விலை இருபத்தஞ்சி லட்சத்து ஐம்பதாயிரங்க. ஏல தேதி பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு எண்ணூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, கட்டப்பட்ட பரப்பளவு எழுநூற்றி எண்பத்தி மூணு சதுரடி. கோவில்குப்பம், மணவாள நகர் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுங்க. திருவள்ளூரில் இருக்குங்க. இது சாவி வங்கியிடம் இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கினோடனே உடனடியாக குடி போகலாம்.
ஏல விலை வந்து இருபத்தஞ்சி லட்சத்து ஐம்பதாயிரம். ஏல தேதி வந்து பதினெட்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. இந்த இந்த சொத்து வேணுங்கிறவங்க உடனே என்னை அழைக்கவும். நான் உங்களுக்கு வங்கி கடன் கூட வாங்கி தரேன். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கே நல்லா தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் வந்து எப்போல்லாம் புதுசாக வீடியோ போடுறானோ அப்போல்லாம் வந்து கூகுள்லேருந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமான உங்களுக்கு எந்த கேள்வி இருந்தாலும் நீங்கள் இலவச ஆலோசனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் லைக் அனுப்புனீங்கன்னா எனது புதிய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அதிலிருந்து நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ.